அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு ரோகிணி நட்சத்திரம். நட்சத்திர வரிசையில் நாலாவது நட்சத்திரம். நாலாவது அப்படின்னாலே நாலாவது, அதாவது ராசி மண்டலத்தில் காலபூஷனுக்கு நாலாவது இடத்தை பிடிச்ச நாலாவது வீட்டுக்கு அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம் தாங்க அது. அது காலபூஷனுக்கே சுகஸ்தானாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இவங்க மன தைரியம் ஜாஸ்தி, எப்பேற்பட்ட மன தைரியம் ஜாஸ்தி, எல்லா சுகத்தையுமே. ஏன்னா காலபூஷனுக்கு நாள் இல்லைங்களா, அதனால் எல்லா விதமான சுகத்தையும் இவங்க அனுபவிக்க முடியும். இவங்க ஒரு சுயம்புங்க, யாரையும் எதையும் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும், அவ்வளோதான் இவங்களுடைய தாரக மந்திரம். நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போயிடுங்க. ஏன்னா என் சகலத்தை அனுபவிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா எல்லாமே இருக்கணும். எப்படி அந்த தோட்டக்கலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முன்னாடி இடம் விட்டு ஒரு கார்டன் மாதிரி வச்சு வீடு கட்டணும். ஒரு கார் பார்க்கிங்கோட, வீட்டை விட முக்கியம் இவங்களுக்கு காரு. இந்த மாதிரி இவங்களுடைய குறிக்கோள் வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க அந்த காரியத்தை ஜெயிச்சிடுறாங்க, கண்டிப்பாக காரியத்தை ஜெயிச்சிருவாங்க. அதுபோக கணவன் மனைவி பிரச்சனை வந்தால் கூட இவங்களுக்கு எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். இவங்களாம் பய ரொம்ப இருக்கு, ரொம்ப வக்கரமாகலாம் இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி பிரச்சனைன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு நைட்டு சண்டை போட்டாங்கன்னா காலையில் இவங்க சண்டை போட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு யதார்த்தமாக இருந்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் இவங்களுக்கு. இது நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோகிணி. இது வந்து கிருஷ்ணருடைய நட்சத்திரம். கிருஷ்ணருடைய நட்சத்திரம். ஏன்னா அடிக்கடி மனம் மாறிக்கும். ஏன்னா கிருஷ்ணரே வந்து ஒரு கடவுள், ஒரு கடவுளோட நட்சத்திரம் பெற்ற நீங்கள் அடுத்தவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை ஜாஸ்தி. அதாவது ஒரு கூட்டாக சித்தப்பக்கா, பெரியப்பக்கா, அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி இடங்கள்ல அடிக்கடி போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அடிக்கடி சண்டையும் உங்களால் வரும். சண்டையும் நீங்களே பேசுகிற பேச்சு, அதாவது ஓட்டவாய் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம பேசுகிற பேச்சு நிதானம் இல்லாமல் பேசி போடுறதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சல்ட், மலான் இன்சல்ட், அதாவது ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சு பேசுகிற விஷயம் அது ஒரு இன்சல்ட்டாக மாறி அவங்களுக்குள்ள சண்டை வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் போகிறது. மறுபடியும் திரும்ப போய் சண்டையே போட்டாலும் திரும்ப போய் சண்டை போடாத மாதிரி ஏதோ ஒரு விசேஷங்களில் கலந்துக்கிட்டு இவங்க சண்டை போடாத மாதிரி நடந்துக்கிறது. இதெல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஒரு குணங்களாக வருங்க. அதாவது ரோகிணி நட்சத்திரம் உண்மையான சொல்கிற ஒரு திறமையான நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம்ங்க. அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஒரு பண்பு, தனிப்பட்ட முறையில் ஒரு பண்பு இருக்குங்க. ஒரு பாசம் ஜாஸ்திங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பாசம் ஜாஸ்தி. ரிஷபராசி காலபூஷனுக்கு இரண்டாவது ராசி என்னங்க? ரிஷபம். அது வந்து வருமானத்துக்கு வருமான சிந்தனை உள்ள ஒரு ராசி அதுதான். ஏன்னா காலபூஷனுக்கே வருமானம் தரக்கூடிய ராசி ரிஷப ராசி. அந்த இடத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த நட்சத்திரம் வாங்கின இந்த ரோகிணி நட்சத்திரம் எப்பேற்பட்ட சிறப்புன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரமாக இருக்குதுங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு சுற்றுலா பிரியர். அதாவது வெளியே ரவுண்ட் அடிக்கிறது, வண்டியில் கூட்டிகிட்டு போய் ஒரு சுற்றி போச்சு சண்டை போட்டுட்டாங்கன்னா வண்டியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் வேலை முடிஞ்சு போச்சு. சண்டை இவங்க போட்டாங்களா இல்லையான்னு மற்றவங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் துணிச்சலாக எடுத்து செய்யும் செய்யக்கூடிய நட்சத்திரமுங்க. எல்லாத்தையும் துணிச்சலாக செய்யும், தைரியம் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை வளர்ப்பு கண்டிஷனாக வளர்ப்பாங்க இவங்க. குழந்தை வளர்க்குற விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களை பார்த்து கற்றுக்கணும், அடுத்தவங்ககிட்ட பாரு அவங்க எப்படி வளர்த்துறாங்க பாரு அப்படின்னு சொல்லி கற்றுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு குழந்தைகள் நல்லபடியாக வளர்ப்பாங்க. அதே மாதிரி கணவன் கணவன் மனைவிக்குள்ளார பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். சண்டை தான் போடுவாங்க, போட்டுட்டு போகிறாங்க. ஆனால் அடுத்த நாள் இவங்களாட்ட சண்டை போடுறது இவங்களே தான், சேர்றது இவங்களே தான். அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மாமனார் மாமியாருக்குள்ளே கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்களுக்கு சண்டை வருங்க. என்ன ஏதாவது ஒரு விஷயத்த பேசிடுவாங்க, சண்டை வரும். அதே மாதிரி ஒரு விஷயம் இவங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்னு சொல்கிறேன். இவங்க வந்து ரிஷபம்னாலே குறை காணுதல் ஜாஸ்தி. குறை எங்கெல்லாம் கண்டுபிடிக்கிற இடமோ அங்கெல்லாம் அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் ஆஃபீஸ், ஆடிட்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு குறை கண்டுபிடிக்கிறது இருக்குது. அதுக்கு அதாவது குறை கண்டுபிடிக்கிறதுனா அங்கே தான் வந்து உங்களுக்கு கணக்கு வரவு செலவுகள் இருக்குது. அங்கே ஏதாவது ஒரு பிழை திருத்தம் இருக்குதா, அந்த ஆடிட்டர் வேலை செய்கிறவங்க எல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரமாக இருப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கௌண்ட்ஸ் வேலை பா அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த ரோகிணி நட்சத்திரமாக இருப்பாங்க. இன்னொன்று பாருங்கள், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு வராங்க, மளிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மளிகை கடையில் வாங்கிட்டு வந்து ஒரு லிஸ்ட்டு தரான்னு வச்சுங்களேன், பெரிய லிஸ்ட்டாக தானே வரும். அந்த லிஸ்ட்டில் எந்த இடத்துல, அதாவது ஒரு மூணாவது இடத்துல ஒரு பில் போட்டிருக்காங்கன்னா அது தொண்ணூற்றொம்பது இடத்துல அந்த அதே பில்லு வந்துச்சு கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தோட சிறப்பு சரியான சிறப்புங்க. அந்தளவுக்கு ஒரு க உன்னிப்பாக ஒரு அறிவு கூர்மை, ஒரு கணக்கு கணக்கில் நல்ல புலி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கூர்மைத்தன்மை, இது எல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருக்குங்க. அதே மாதிரி சொல்லிட்டேனே, எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடியது இவங்க தான். வீடு, மனை, வண்டி, வாகனம் தான் அனுபவிக்கக்கூடிய சுகம் அத்தனையுமே இவங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா இவங்க தனிப்பட்ட முறையில் இருந்தால் தனியாக இவங்களா சம்பாரிச்சுக்குவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ளார சீக்கிரமாக அவங்க ஒரு பிளான் போட்டு கடன் நடத்துவாங்க. ஆனால் செலவாக செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு ஒரு ப ஒரு ஆயிரரூவா ஒருத்தர் கடையில் கொடுத்தோம்னா அந்த ஆயிரம் ரூபா வந்து ஒரு வாரம் வச்சு செலவழிக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த ரோகிணி நட்சத்திரமே தான். வெட்டி செலவுகள், விரை செலவுகள் பண்ணாது. அதே மாதிரி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாசங்கள் ரொம்ப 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 அதிகம். அதே மாதிரி அம்மா அப்பா மேலே, தன் உறவினர்கள் மேலே பாசம் அதிகம். அடிக்கடி அம்மா கூட சண்டை போடும். ஏன் தெரியுங்களா? இது வந்து கா அதை சந்திர பகவான் உச்சமாகறதுனால, சந்திரன் உச்சமாகறதுனா அந்த இடத்துல ரோகிணி இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கு ஏட்டிக்கு போட்டியா, நீயா நானா அப்படின்னு அம்மா அப்பா அம்மா அம்மா கூட சண்டை போட, அப்பா கூட கூட இல்லாட்டி பரவாயில்லைங்க, அம்மா கூட ஒரு சண்டை போடக்கூடிய ஒரு நட்சத்திரம் இதுதான். அதே மாதிரி சண்டை போடலாம் பெருசு இல்லைங்க, சும்மா ஒரு விதண்டாவாதம் மட்டும் பேசிட்டு விட்டுருவாங்க, அந்த மாதிரி ஒன்று. அதே மாதிரி அக்கா தங்கச்சிக்குள்ளேயும் சண்டை போடும். ஏன்னா சுக்கிரன் வீடாக இருக்கிறதுனால அக்கா தங்கச்சி கூட சண்டை போட்டு மறுபடியும் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் அண்ணன் தம்பி கூட எல்லாம் சண்டை போடாது. சண்டை போட்டாலும் எதான் எல்லாத்துக்கூட இவங்க சண்டை போட்டாலும் சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க. இந்த நட்சத்திரம் ஒரு சிறப்பு. ரோகிணி நட்சத்திரம் ஒருத்தர் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீடே கலகலப்பாக இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் கூட்டாக இருக்கும்னு பார்ப்பாங்க. ஆனால் கூட்டம் இருக்குன்னு பார்ப்பாங்க, கூட்டம் இவங்களை வச்சிடக்கூடாது. ஏன்னா கூட்டு குடும்பத்துக்கு இவங்களுக்கு செட்டே ஆகாதுங்க. இவங்க பிரித்து குடும்பம் தனியாக வச்சிடணும். இது எப்படியோ என்னமோ ரொம்ப விசேஷமான தேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தனியாக வச்சுக்கணுங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அடுத்த நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிருகஸ்ரீசம், முருகனுடைய நட்சத்திரம் தான் இவங்களுக்கு ஒரு வருமானத்தை தரக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் வராதுன்னு சொல்ல முடியாது. கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த அது வந்து மிருகஸ்ரீச நட்சத்திரம், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நட்சத்திரம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பழனி மலை அல்லது ஆறு படை வீடுகளில் ஒன்று, ஏதாவது ஒன்று நீங்கள் போய் ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான வேண்டுதலும் நடக்குமுங்க. அதே மாதிரி எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். ஏன்னா இரண்டாவது நட்சத்திரம் தானே வருமானம் தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. அதனால் மிருகஸ்ரீச நட்சத்திரம் உங்களுடைய வருமானத்தை பெருக்கி தருது. அதே மாதிரி ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலை சுத்தம் இவங்ககிட்ட க சுத்தமாக இருக்குங்க. அந்த வேலை அந்த வேலை ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வேலை செய்யக்கூடியது இவங்க தான். வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன துரும்பு கூட கீழே கிடக்கூடாதுங்க. அந்தளவுக்கு வீட்டை சுத்தமாக வச்சுக்கூடியவங்க இவங்க தான். வாரத்தில் ரெண்டு நாள் வீட்டை கூட்டுறது, அந்த சி வீட்டை வலிக்கிறது, இந்த மாதிரிலாம் நல்லபடியாக வீட்டை பாங்காக வச்சுக்குவாங்க. இவங்களாட்ட வீட்டை சுத்தமாக வைக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்தளவுக்கு சுத்தமாக வச்சுக்குவாங்க. இவங்களுக்கு பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா ரிஷபங்கிறது சிவனுடைய வாகனம் இல்லையா, அதனால் பிரதோஷ வழிபாடு நல்லது. அதே மாதிரி வீட்டில் ஒரு ரிஷப வாகன ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கணுங்க. ரிஷப வாகன ஃபோட்டோ வச்சு உங்களுடைய பிரச்சனையை அந்த ஃபோட்டோ கிட்ட சொல்லும்பொழுது, அந்த சாமி கிட்ட சொல்லும்பொழுது உங்களுடைய பிரச்சனையை தீருங்க. அதே மாதிரி பிரதோஷ வழிபாடு வந்தால் மறக்காமல் கம்பல்சரி நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் கஷ்டம் தீரும். உங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் தான் உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்குது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆறுபடை வீட்டில் ஒன்றான முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். முருகனை நீங்கள் வேண்டி எல்லா விதமான ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க, குடும்பத்தில் எல்லா விதமான கஷ்டமும் தீர்ந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.